நான் பேசணும்னு நினச்சதை ஆல்மோஸ்ட் எல்லாமே மகேந்திரன் ஃபுல்லாகவே முடிச்சிட்டாரு. அதனால் எல்லாமே திருப்பி நான் வந்து என்ன பேசலாம், அவர் பேசாதது பார்த்து சொல்ல வேண்டியது இருக்கு. ஒரு 5 காரியங்கள் மட்டும் நான் சுருக்கமாக சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். முதல்ல என்னை பற்றி வந்து நான் வந்து 1973லேருந்து 81 வரைக்கும் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் இங்கே படித்தேன். ஸோ ஐ மீன் நினைவுகள் சொல்லும் நம்ம வாழ்க்கையில் now I mean I crossed 60. So நினச்சி பார்க்கும்போது சந்தோஷமான விஷயங்கள்னு பார்த்தோம்னா எனக்கு இந்த 73லேருந்து 81 வரைக்கும் முடித்த டைம் நினச்சி பார்த்தாலே அப்படி நினைக்கிறக்கே சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒரு 5 இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி விடைபெறுகிறேன். ஒன்று வந்து நம்ம ஸ்கூலில் the டீச்சர்ஸோட அப்ரிசியேஷன், அந்த பசங்களை வந்து ஐ மீன் மகேந்திரன் சொன்ன மாதிரி நானும் ஒரு சின்ன ஒரு குக்கிராமத்துலேருந்து வந்தது, இந்த கல்ச்சர் தெரியாது, எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. ஸோ ஒரு மாதிரி ராவாக வந்து ஸ்கூலில் வந்து சேரணும். ஸோ அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி சரி நீ பரவாயில்ல, தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறது ஒரு பார்த்தீங்களா, அது வந்து இன்னும் உண்மையிலே நம்ம ஸ்கூலில் வந்து அது ஒரு பெரிய மீன் துணையாக எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக எனக்கு இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும், அப்ரிஷியேட் பண்ணுறேன்னு ஒரு பெருசாக சொல்ல தேவையில்லை. 5th standard படிக்கும்போது எனக்கு ஏபிடி ஞானராஜ் சார், அவங்க தான் எனக்கு கிளாஸ் டீச்சர். ஓகே, ஸோ ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டாங்க ஜென்ரலாக, ஐ மீன் நம்ம ரெகுலராக பாடத்தில் இல்லாதது. ஸோ எனக்கு என்ன கேட்டாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க என்ன செஞ்சாங்கிறது நல்ல ஞாபகம் இருக்குது. உடனே சொல்லும்போது நான் ஒரு பதில் சொன்னேன். அவங்க வந்து he was very happy. அவங்க ஏதாச்சும் கொடுக்கணும் போல இருந்தது. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க கையில இருந்தது ஒரே ஒரு சாக் பீஸ் மட்டும் தான் கையில வச்சிருந்தாங்க. அந்த சாக் பீஸை ரெண்டா உடச்சி அந்த வச்சுக்கப்பான்னு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் இது வந்து வேணா ஒரு சாக் பீஸ் கொடுத்தா இதை போய் சொல்றீங்கன்னு நினச்சிக்கலாம். எனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆட்களை ஹேண்டில் பண்ணுவோம், பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ணுவோம். நம்ம எப்படி வந்து நம்மளால் அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படி சொன்னப்போ எனக்கு இந்த ஞாபகம் இமீடியட்டாக எனக்கு இந்த இது வரும். சார் ஒரு நம்ம கோடி கோடியாக கொடுக்கணும்னு சொல்ல வரல, சில அன்பான வார்த்தைகள் பேசலாம், கையில் இருந்து முடிந்த அளவுக்கு சொல்லலாம். அப்படி சொன்னாலும் அதை வச்சே நம்ம நிறைய போகலாம். இப்போ ஒரு எக்ஸாம் சொன்னேன் சொல்லிட்டு போனால் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் நான் ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். அவ்வளோ சொல்கிற டைம் இல்லாதனால அடுத்ததுக்கு போகிறேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம், so A for appreciation. So ABCDE முடிச்சிருவேன். So B வந்து இந்த நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவன் தான். ஆனால் நான் பைபிளை கற்றுக்கிட்டது நான் நம்ம ஸ்கூலில் தான். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து எல்லா வெனஸ்டேயும் நான் எம்ஐ மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஸ்கூல் இருக்கும். எந்த ஹிந்துஸையும் மற்ற ரிலிஜனையும் கம்பல் பண்ண மாட்டாங்க. பட் அவங்க பைபிள் ஸ்டடி வரணும்னா வரலாம். பட் பைபிளில் அங்கே ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம வாழ்க்கையில் நான் ரிலிஜனை பற்றி நான் பேச வரல, பட் ஒவ்வொரு ட்ரிப்பும் நம்ம வந்து டயலமா வரும். இந்த தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னோன்னா, அது ஒரு பெரிய மாரல் ஸ்கூல்னா அது நம்ம ஸ்கூல் வெளியே தெரியாது. பட் அதை ரொம்ப அழகாக அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக நான் அதை மறக்கவே மாட்டேன். நான் ஃபுல்லாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மூணாவது கமிட்மெண்ட் பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசி ஆகணும். ஏற்கனவே மகேந்திரன் சொல்லிட்டாப்ல. நானும் ஹாஸ்டலில் இருந்தேன். முதல்ல ஒரு 3 வருஷம் திருமறையூர் பக்கத்தில் ஒரு அங்கே வீடு வாடகைக்கு எடுத்து நான் எங்கள் அக்காலாம் சேர்ந்து படித்தோம். அதுக்கு பிறகு 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும், 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் நான் வந்து ஹாஸ்டலில் தான் இருந்தேன். ஹாஸ்டலில் என்ன இஷ்யூனா, what ever it is, வீட்டில் இருக்கும்போது அந்த டிசிப்ளின் வித்தியாசமாக இருக்கும். அம்மா அப்பா அவ்வளோ தூரம் அடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் செல்லமாக வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாம் இது இருக்கும். ஸ்கூலில் அப்படி கிடையாது, எல்லாரும் காமன் தான். அந்த காலையில் 5 மணிக்கு எழும்பணும். அது ஒரு பெரிய உண்மையில ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் 5 மணிக்கு நான் வீட்டில் நான் எழும்புன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. பட் முதல் முதல்ல 5 மணிக்கு எழும்புறது அவ்வளோ ஈஸி கிடையாது. உடனே பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்டு நார்மலாக அவங்க எழுப்பிடுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸை அவங்க எழுப்பி எழுப்பு எழுப்புன்னு சொல்லிடுவாங்க. நான் எழுப்பிடுவோம். சில நாள் வந்து தூங்கிடுவோம். ஓகே, தூங்கினா கரெக்டாக வந்து அவங்க ஐ மீன் 5 மணிக்கு ஐ மீன் அவங்க ஐ மீன் எல்லா நாளும் வரமாட்டாங்க. பட் சில நாள் வந்துடுவாங்க. வந்து பார்த்தா அந்த பெரம்பு வச்சுட்டு ஒரு அடி விழும். அநேகமாக இன்வேரியபிள் எந்த இடத்துல அடி விழுந்துன்னு தெரியாது. அந்த சொல்லுன்னு விழுறது அது வந்து வாழ்க்கையில் இன்னைக்கு 60 வயசை தாண்டிட்டேன், இன்னும் எனக்கு அந்த இது மறக்காது. காலைல அந்த 5 மணிக்கு எழும்பணும்னா அந்த 5 மணிக்கு விழிப்பு வந்துடும். எனக்கு அந்த யாரும் வந்து அடிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அந்த கரெக்டாக அந்த டைம்க்கு அவங்க வந்து அந்த அந்த டிசிப்ளினை கொண்டு வர்றது. நான் அடிச்சது எனக்கு தப்பாவே தோணல, அது வாழ்க்கை ஃபுல்லாக இதாக வரும். அதே மாதிரி ரெண்டாவது, நம்ம எழும்பின உடனே பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கிறோம். சின்ன காரியம். இந்த பெட்ஷீட் தூக்கி போட்டு போகலாம், பெட்ஷீட்டை மடிச்சு வைக்கலாம். அந்த பெட்ஷீட்டை ஏன் நம்ம மடிச்சு வைக்கணுங்கிறத கூப்பிட்டு, இவன் பெட்ஷீட் எப்படி போட்டிருக்க அதை எடுத்து மடிச்சு வைன்னு சொல்லிட்டு அதை எடுத்து அழகாக எடுத்து மடிச்சு வச்சுட்டு அது ஒரு ஹேபிட் ஆகிடும். இப்போ என் பிள்ளைங்களை யாரையும் பார்க்கும்போது யாராச்சும் ஒருத்தர் பெட்ஷீட்டை மடிக்க வைக்கலன்னா நமக்கே கஷ்டமா இருக்கும், ஏன் பெட்ஷீட்டை மடிக்க வைக்கலன்ட்டு. நான் சொன்ன காரியம் இந்த சாக் பீஸ் விஷயமா இருக்கட்டும், பெட்ஷீட் மடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு சின்னதாக தரலாம். பட் இதுதான் நம்மளுடைய ஐ மீன் என்னுடைய சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கை கூட அடித்தளம்னு சொன்னோம்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த இந்த ஸ்கூலுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி கமிட்மெண்ட்ல ஒன்று சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமான என்னன்னா, நானும் இங்கே வரும்போது ஃபுட்பால்ல பால் கூட பார்த்துருக்க மாட்டேன். இந்த ஸ்கூலில் தான் எனக்கு ஃபுட்பால் சொல்லிக் கொடுத்து, விளையாட சொல்லிக் கொடுத்து ஃப்ரீயாக விட்டுருவாங்க. எல்லாரும் என்கரேஜ் அந்த மாதிரி எல்லாம் பயங்கர என்கரேஜ்மெண்ட் இருக்கும். இங்கே அநேகமாக இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் மேட்சஸ் இருக்கும். ஸோ அப்போ ஜஸ்ட் இமேஜின், இங்கே கிட்ட இந்த டைம் க்ரூஷியல் டைம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம லீவில் போயிடுவோம்.
ஜனவரி 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் வருவோம். அந்த ஜனவரி 2ஆம் தேதி 3ஆம் தேதி ஓகே, இது ரொம்ப குளிர் இல்லாட்ட கூட நான் ஓரளவுக்கு குளிரும், 5 குளிரும். ஸோ எங்கள் ட்ரில் மாஸ்டர் வந்து 3 ட்ரில் மாஸ்டருமே நான் இங்கே தங்கம்னு சொல்லுவேன். எங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தது வந்து ஆசிர் சார். ஆக்சுவலாக ஆசிர் சார் வந்து ஒரு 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 டவலை எடுத்து இப்படி அப்படி இந்த காற்றோட சேர்த்து மூடிட்டு, காற்றுக்காக மூடிட்டு அந்த இதில் வந்து உட்காந்துருப்பாங்க. இப்போ நாங்கள் அப்போ தான் வருவோம், எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த ஏஜில் வந்து அங்கே அந்த ஃபுல்லாக ஐ மீன் அந்த டவலை எடுத்து ஃபுல்லாக மூடிட்டு ஐ மீன் மூடிட்டு அங்கே உட்காந்து அப்படி உட்காந்துருப்பாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க சார். அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் வந்து எல்லா டீச்சர்ஸும் பார்க்கலாம். நான் ஜஸ்ட் ஆசிரியர் சார் வந்து ஒரு எக்ஸாம் காசு சொல்றேன். அது எந்தெந்த ஒவ்வொரு கிளாஸ்ல வரும்போதும் இதே மாதிரி பார்க்கலாம், ஒவ்வொருத்தரையும் பார்க்கலாம். ஸோ அந்த கமிட்மெண்ட் வந்து எங்களை என்கரேஜ் பண்றதுக்கோ அப்படி தூக்கி விடுறதுக்கோ ஒரு பெரிய இதாக இருந்தது. நாலாவது வந்து இந்த டெடிகேஷன். இன்னும் டெடிகேஷன் நான் சொல்லும்போது நான் எல்லாமே நான் டீச்சர்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே அதுதான் முதல்ல வருது. இன்னும் the especially அந்த 11th 12th வரும்போது நம்மளுடைய ப்ரெஷர் வந்து ஐ மீன் அகடமிக் ரிலேட்டட் ப்ரெஷரும் இருக்கும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் அப்போ வந்து நம்ம வந்து ப்ரொஃபஷனல் காலேஜ் போகிறதோ ஏதோ ஏதோ உண்டு. அப்போ வந்து ரொம்ப கம்மி சீட்ஸ் வரும். இந்த இன்ஜினியரிங் பார்த்தா 1200 சீட்ஸ் தான் இருக்கும். மெடிசன் பார்த்தா அதோட கம்மியாக இருக்கும். கிட்டத்தட்ட 700 800 சீட்ஸ் தான் மொத்தமே இருக்கும். அதில் வந்து அந்த மோஸ்ட்லி பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருக்கும் அந்த டைம். இந்த டைம்ல fortunately it is the backward. And அப்போ வந்து என்னாச்சுன்னா அந்த அந்த எப்படி அந்த இது பண்ணணுங்கிறதுக்குள்ள கமிட்மெண்ட்டுக்கு வந்து எனக்கு எவ்வளவு இருக்கிறதோ அதோட பன்மடங்கு கூட என்னுடைய ஆசிரியர்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு ட்ரிப்பும் கூப்பிட்டு இந்த தனியாக கூப்பிட்டு வந்து இங்கே விளையாடுவோம், ஃபுல்லாக மேட்ச் ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். அப்போ இன்ஃபேக்ட் 12th படிக்கும்போது I think நான் ஐ மீன் ஃபுட்பால் கேப்டனாக இருந்தேன். ஸோ அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே தனியாக கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு என்னென்னலாம் படிக்கணும் நீ எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட டீச்சர்ஸ் எங்கள் அம்மா அப்பா நிச்சயமாக அப்படி அவ்வளோ பண்ணிருக்க மாட்டாங்க. அது வந்து நிச்சயமா சப்போஸ் நான் கடவுள் புண்ணியத்தில் நான் எந்த கஷ்டமும் படாம இன்ஜினியரிங் முடிச்சு நான் ஒரு நல்ல வேலையிலிருந்து வர்றதுக்கு நம்ம ஸ்கூலுடைய ஃபவுண்டேஷனும் இந்த இங்கே உள்ள ஸ்கூலுடைய டீச்சர்ஸுடைய கமிட்மெண்ட்டும் நான் இந்தியாவில் அவங்களுடைய டெடிகேஷனும் இந்தியாவில் மறக்கவே முடியாது. கடைசியா ஈல என்கரேஜ்மெண்ட் பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நான் சொன்னபடி டிப்பிக்கலாக வந்து நம்ம அந்த ஸ்கூலுக்கு நம்ம வரும்போது நான் மீன் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் உள்ள வரோம்னு வச்சுங்களேன், இன்வேரியபிளி மீன் அந்த ஃபார்மேட்டிவ் ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் வந்து எந்த டைரக்ஷன்லையும் போகலாம். நீங்கள் வந்து சப்போஸ் நல்லா நல்லா கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். அல்லாட்டினா சில மீன் நீ சரியில்லை, நீ இது மோசம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தானா பையனும் அந்த மாதிரியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இந்த ஸ்கூல்ல நான் வந்து படிச்ச அந்த 8 வருடங்கள்ல ஒரு காலம் என்னை கூப்பிட்டு நீ மோசம், நீ வந்து நீ சரியா வர மாட்ட, நீ இப்படி போவ அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இந்த ஸ்கூலோட டீச்சர் சொன்னது கிடையாது. எங்க அம்மா திட்டுவாங்க, இப்ப எங்க அம்மா அப்பா திட்டிருப்பாங்க, ஓகே வேற கோவத்துல திட்டலாம், அவங்க இந்த மீன் பண்ணிருக்க மாட்டாங்க, ஆனா நீ இப்படி பண்ண இப்படி ஆயிடுவே அப்படின்னு சொல்லுவாங்க கோவத்துல. ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை கூட நான் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் நான் வந்து இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் வாயில இருந்து நான் கேட்டதே கிடையாது. எனக்கு மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ இது ஒரு ஏன் சொல்றேன்னா, நாங்களே நல்லா அந்த சமத்துன்னு சொல்ல வரல, எல்லாரும் தப்பு பண்ணுவோம், எல்லாரும் தப்பு பண்ணியிருப்போம். அவ்வளோத்தையும் எடுத்து அடக்கிட்டு நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணோம்னா அது உண்மையிலே இந்த ஸ்கூல் தான். நான் இந்த இங்க அது வந்து இன்னும் மறக்கவே முடியாது. அது இங்க மட்டும் இல்லை, இப்போ சப்போஸ் மீன் ஃபுட்பால் கிரவுண்டுக்கு எடுத்துப்போம். ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் மேட்ச் கூட விளையாட்டு போயிடும்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அது ஈவினிங் விளையாடுறது மட்டும் இல்லை, அது கொஞ்ச நேரம் உட்காந்து அதுல வந்து இன்னும் அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தோத்தவங்க வந்து ரஷீதா ஹோட்டல்ல டீ வாங்கி கொடுக்கணும். ஆக்சுவலா அங்க லைட் டீன்னு போட்டு கொடுப்பாங்க. ஆக்சுவலா அது எங்களுக்குலாம் அது ஒரு இன்னும் ஹாஸ்டல்ல இருந்து அந்த டீ குடிக்கிறதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அந்த டைம்ல தான் இந்த இன்ஃபார்மல் டிஸ்கஷன் நடக்கும். நீ எப்படி இருக்க, இங்க இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ண போற, அதெல்லாம் நடக்கும். இந்த என்கரேஜ்மெண்ட்லாம் அது வந்து சொல்லிக் கொடுத்து வரதில்லை, அது இந்த ஸ்கூல்ல வந்து தானா வருது. இங்க நான் வந்து என்னுடைய சீனியர்ஸ் இங்க மேத்ஸ் இங்க எங்களோட யாரும் சீனியர்ஸ் பாக்குறேன், செல்வா அண்ணனை பாக்குறேன், ராபர்ட் அண்ணனை பாக்குறேன். இவங்கெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி மாதிரியே இருந்த மாதிரி இருக்கும். இந்த இதுல அந்த பெரிய இது நான் மிஸ் பண்றதுன்னு வாழ்க்கையில பண்ணான்னா இந்த ஹோல் 8 வருஷத்துல உள்ள வாழ்க்கை எனக்கு நிச்சயமா அதுக்கு பிறகு கிடைக்கவே இல்லை ஆக்சுவலா. அப்போ அதை நாங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஏங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஸ்கூல் வந்து எங்களுக்கு பெரிய ஃபவுண்டேஷனா இருந்தது. நான் வந்து என்னைக்கும் என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, ஸோ என்னென்ன இது நம்ம பெட்டரா பண்ணிருக்கலாம்னு மட்டும் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். என்ன எனக்கு கிடைக்கல, ஒண்ணு எனக்கு என்ன கிடைக்கலன்னா, இந்த எனக்கு ஹோல் உலகமே 12th பிறகு எனக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், இப்போ இன்ஜினியரிங் எப்படி பண்ணணும் எனக்கு அப்ளை பண்ணவே தெரியாது, மெடிக்கலுக்கு அப்ளை பண்ணணும் தெரியாது, ஐஐடின்னு ஒன்று இருக்கு அதுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியாது, சிஎம்சி எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாது. ஸோ சுத்தமாக எனக்கு தெரியாதது வந்து 12th வரைக்கும் அழகாக கொண்டு வந்து விட்டாங்க. அதுக்கு பிறகு நீ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கொஞ்சம் விஷனரியா சொல்றதுக்கு எனக்கு அப்ப யாருமே கிடையாது. அதெல்லாம் எடுத்து கீழே பட்டு அடிபட்டு தப்பு பண்ணி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் விட்டு நம்ம எனக்கு எப்படி வேணும் அதெல்லாம் கொண்டு வந்து அந்த அந்த ஸ்டேஜ் வந்து நான் அந்த டிரான்சிஷன் நல்லா தெரியுது. ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை. இப்போ வந்து எங்களால இப்போ எங்களாலேயோ எங்க டீமாலேயோ எங்க பேட்சாலேயோ நிச்சயமா இங்க உள்ள ஸ்கூலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆனா நீங்க வந்து அதை கேட்கறதுக்கு நீங்க தயாரா, நாங்க சொன்னா எடுத்துக்க தயாராங்கிறது எனக்கு தெரியல. ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்ன பார்க்கணும்னா, அந்த நான் இப்போ வந்து நாங்க பிசினஸ்ல வந்து ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள்னு சொல்லுவோம். ஐ மீன் ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவோம், அப்படியே வளரும், மேல வந்து சேச்சுரேட் ஆகும், அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சமாக டிக்ளைன் ஆகும். திருப்பி அடுத்த ப்ராடக்ட்டை வந்து அது கொண்டு வந்து சரியா புஷ் பண்ணலன்னா அந்த கம்பெனி வந்து சரியா போகாது. இது ப்ராடக்ட் லைஃப் சைக்கிள் காமன்.
எனக்கு இது எப்படி தோணுதுன்னா, 90 வருஷம் ஆகுது. அந்த ஃபர்ஸ்ட் 50 வருஷம், 60 வருஷம் இது அது வந்து நல்ல வளர்ச்சி பாதையிலேயே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ நாங்கள் வந்து ஃபார்ச்சுனேட்லி அந்த பொற்காலத்தில் நாங்கள் இருந்தோம். நாங்கள் இருக்கிற டைம் வந்து எல்லாமே பொற்காலம். சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா அப்படி நினைச்சு பார்த்தா சந்தோஷமா இருக்கு. அது இப்போ இல்லை. ஏன் இல்லை? இது அதுதான் வாழ்க்கையினுடைய இது. சப்போஸ் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இருந்திருக்கலாம். முன்னாடி உள்ள பேரண்ட்ஸ் வந்து எங்களை வந்து பிடிச்சி, ஸோ நேஷனல்ல போட்டால் அந்த பையன் நல்லா வந்துருவான் அப்படின்னு சொல்லி இங்க போட்டுருக்கலாம். இப்போ வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். இந்த கமிட்மெண்ட் வந்து அப்போ உள்ள ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ்குள்ள கமிட்மெண்ட் இப்போ இருக்கா? நான் இல்லைன்னு சொல்ல வரல, இருக்காங்கிறத நம்ம திருப்பி ஒருக்கா கொஸ்டின் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாயி அடுத்தாப்புல புஷ் பண்ணான்னா நிச்சயமா இந்த ஸ்கூல் வந்து சொன்ன மாதிரி இவ்வளோ அழகான ஏரியா, எக்ஸலண்ட் கிரவுண்ட், இந்த மாதிரி கிரவுண்ட் சென்னையில பார்க்கவே முடியாது. இவ்வளோ பெரிய கிரவுண்ட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கூல்ல ஒரு ஆளுக்கு இங்கே 10 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா டொனேஷன் வாங்கலாம். ஸோ அப்படி இருக்கும். இந்த மாதிரி பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி இடத்த நம்ம அந்த அருமையை நம்ம தெரிஞ்சுக்கிறோமாங்கிறது எனக்கு ஒரு பெரிய இதா இருக்கு. ஸோ இதை எவ்ரி டைம் கிராஸ் பண்ணும்போது மகேந்திரன் சொன்ன மாதிரி என் பிள்ளைகிட்ட காட்டி தான் நான் படிச்ச ஸ்கூலு அப்படி பார்ப்பாங்க, அவ்வளவுதான். பட் எனக்கு இப்போ ஒரு நிலைமை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு நிச்சயமா நான் சொல்ல மாட்டேன். பட் நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த பொற்காலத்துல இருந்தோங்கிற சந்தோஷம் இருக்கே ஒழிய, இனி அந்த பொற்காலத்துக்கு எப்படி தள்ளுறதுங்கிறது வந்து நிச்சயமா நம்ம எல்லாருடைய கையிலும் இருக்கு. நான் ரூபன் நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. நான் வந்து உண்மையிலே நான் பாராட்ட வேண்டிய விஷயம் இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ். பட் வேற என்ன முடியுமோ எங்களால் நாங்கள் வந்து அந்த மனசாலையும் சரி, எங்களை உழைப்பாலையும் சரி, ஸ்கூலுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நிச்சயமா நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். உங்க எல்லாருக்கும் என்னோட மீடியா கிட்ட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.